ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து, ஒரு வருஷம் கழித்து இப்போ ஜாதகம் பார்க்க கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப மனசு ஒரு மாதிரி குழப்பமாகவும் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு நிலையில் இல்லை, அதனால் கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி ஜாதகமாவது போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு. நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை முழுமையாகவும் நம்ப மாட்டேன், நம்பாமையும் இருக்க மாட்டேன். நம்ம வாழ்க்கையில் ஒன்றி சொல்லுவாங்களே ஒரு சிலர், அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்புவேன். அந்த பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி காசை ஏமாத்துறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் நான் தப்பு சொல்ல, இருக்கிறாங்க, என் லைஃப்பில் ஏமாந்துருக்குற, அதனால் சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ப மாட்டேன். போன வருஷம் குரு பயிற்சிக்கு முன்னாடி போய் ஒரு டைம் ஜாதகம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். நான் வந்து அப்போ வீடியோ கூட போட்டிருந்தேன் அந்த டைமில். அப்போ வந்து அவர்கிட்ட பார்த்தது கொஞ்சம் ஓரளவுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப வந்து ரொம்ப நல்லதாகவும் சொல்லலை, கெட்டதாகவும் சொல்லலை, கலந்து சொன்னார். என் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நடந்ததுன்னு சொன்னார், நடக்க போகிறதுன்னு சொன்னார். அதுவும் ஒரு சிலது நடந்துச்சு இப்போது. அதனால் மறுபடியும் நம்பி ஒரு நம்பிக்கை தான், சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி அப்படின்னு. அவள் ஒரு நாள் போய் பார்க்கலாம் குரு பயிற்சிக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு இருந்தா. கரெக்டாக அவளும் ஃபோன் பண்ணி போகலாமா அப்படின்னு கேட்கவும் எனக்கும் சரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இன்றைக்கி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நம்புறதில்ல. ஒரு சிலர் இதுக்கே அடிக்ட் ஆகி நிறைய பக்கம் சொல்கிற பக்கம்லாம் போய் பார்ப்பாங்க. நான் வந்து எப்படின்னா ஏதாவது ஒரு டைம் இந்த மாதிரி பார்ப்பேன், எனக்கா தோணும், அப்போ போய் பார்ப்பேன். போன டைம் அவர்கிட்ட பார்த்ததுல ஒரு திருப்தி. காசும் அவ்வளோக்கா அவர் அதிகமாக அமௌண்ட்டெல்லாம் கேட்கவும் இல்லை, கோவிலுக்கும் அது செய் இது இது செய்யுங்கன்னு சொல்லி அமௌண்ட்டும் கேட்கல. எங்களுக்கு உண்டான சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னார், அதெல்லாமே செஞ்சுட்டேன். இன்னும் ராமேஸ்வரம் போகிறது மட்டும் இன்னும் போகலை. இந்த லீவில் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி அவர் சொன்னதை செஞ்சதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது, அவர் சொன்னதும் ஒரு சிலது நடந்துருச்சு. அதனால தான் சரி இந்த டைம் போய் பார்க்கலாம் மறுபடியும், குரு பயிற்சி வருதில்ல அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் மனசுக்கு. உங்களுக்கு யாராவதுக்கு இந்த சரௌண்டிங்கில் கோபிக்குள்ளே யாராவது நல்லா ஜாதகம் பார்ப்பாங்க, ஜோசியம் நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி வந்து இங்கே போய் பார்த்துட்டு வரேன். போன டைம் பார்த்தது கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு, அதனால் போயிட்டு வரேன். ஃப்ரெண்டும் பார்க்குறேன்னு சொன்னால் போயிட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்ககிட்ட சொல்லலாமே அப்படின்ட்டு தான் கேட்கலாமே, சரி யாராவது நல்லா பார்க்குறவங்க இருந்தால் உங்களுக்கும் தெரியும். அதாவது ஒரு சிலரெல்லாம் வந்து தலைமுறை தலைமுறையாக பார்த்துட்டு வருவாங்க. எப்படின்னா ஒரே பக்கமாக பார்ப்பாங்க, நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் போய் பார்க்குறோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு சிலதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த மாதிரிலாம் லைஃப்பில் நடக்குது. வாழ்க்கையே வெறுத்து போயிட மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. ஒரு நம்பிக்கையே போயிடும் போல இருக்குது. கடவுள் நம்பிக்கையில் ஒன்று தான் இருக்கிறோம், கடவுள் தான் எங்களுக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஓகே பாய். ஆராதனா குட்டி ஊரில் இருக்கிறாங்க. சுகாஸ் குட்டிக்கு இப்போ வேன் வந்துடும், ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள வேன் வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், எந்த ஊர் அப்படிங்கிறத நான் மெசேஜ் பண்ணுறேன், சரிங்களா? எந்த ஊரில் அவர் பார்க்குறாருங்கிறத சொல்கிறேன், நீங்களும் வேணால் போய் பாருங்கள். Okay bye friends.